வணக்கம் ஏல விவசாயிகளே. நம்ம இப்போ வந்து ஏலத்தில் அதிகமாக பாதிக்கக்கூடிய நெமட்டோட பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம இருக்கிறது வண்டமேடு. வண்டமேட்டில் நம்ம nematode மேனேஜ்மெண்ட் கொடுத்து சரியான தோட்டத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நெமட்டோட்னா என்னன்னு பார்ப்போம். நெமட்டோட டேமேஜ் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அதனால என்னென்ன நம்மளுக்கு லாஸுங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் அதை மேனேஜ்மெண்ட்டை பார்ப்போம். nematode nematode வந்து சாயிலில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன நூல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன உயிரினம். இதை நம்மளால் சாதாரண கண்ணில் பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப் வச்சு தான் இதை பார்க்கலாம். இதோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ஒரு மில்லிமீட்டர். அதாவது ஒரு மில்லிமீட்டர்னா நம்ம அளவு ஸ்கேலில் ஒரு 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 சென்டிமீட்டருங்கிறது ரெண்டு கோடுக்கு நடுவில் இருக்கிறது. அதை பத்தால் வகுத்தா என்ன வருமோ அந்த அளவுக்கு சிறுசாக இருக்கும் இந்த nematode. அதனால இதை நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. நெமட்டோட்ஸோட வாழ்க்கை முறையில் பார்த்தீங்கன்னா நெமட்டோட்ஸ் வந்து பெண் nematode என்ன பண்ணுன்னா ரூட்டில் ஒரு பஞ்சர் ஏற்படுத்தி அதில் வந்து அதோட எக்ஸை ஃபுல்லாக டெபாசிட் பண்ணிடும். அந்த எக்ஸை டெபாசிட் பண்ணுறதுனால அந்த இடத்துல ஒரு ஒரு சிறிய சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த சிஸ்டில் தான் அதோட அந்த நெமட்டோட்ஸ் குட்டி எல்லாம் உள்ளே இருக்கும். இந்த நெமட்டோட்ஸ் குட்டியில நிறைய ஜோனைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஜோனைல் வரையும் இந்த அந்த சிஸ்டுக்குள்ளேயே அந்த நெமட்டோட்ஸ் இருக்கும். இந்த சிஸ்டுக்குள்ளே இருக்க நெமட்டோட்ஸ் வந்து அதோட ஒரு முதல் பருவத்தை முடிச்சோனையும் ஆட்டோமேட்டிக்காக மண்ணுக்கு இறங்கி வந்து அதர் பிளான்ட்டை இன்ஃபெக்ட் பண்ண போயிடும். அந்த முதல் பருவம் உள்ள இருக்கிற போது அந்த இடத்துல சிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சிஸ்ட் வந்து என்ன பண்ணும்னா பிளான்ட்ல ரூட் கண்டக்ட் பண்ணிட்டு போற எந்த ஒரு நியூட்ரியன்ட்டையும் வளத்தையும் தண்ணியையும் பிளான்ட்டோட கடைசி டிப்பு வரையும் சேர்க்க முடியாது. ஸோ அதனால பிளான்ட்டுக்கு அந்த நார்மலாகவே ஒரு டெஃபிஷியன்சி ஏற்படும். ஸோ பிளான்ட்டுக்கு எந்த ஒரு ஜூஸஸும் கொடுக்க முடியாது. இதனால நிறைய பிளான்ட்டோட டேமேஜ் நிறையா உண்டு பண்ணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெமட்டோட்ஸ் வந்து ஒரு ஒரு பிளான்ட்டில் ஒரு மில்லியன் கணக்காக இருக்கும். இப்போ ஒரு லட்சக்கணக்கான nematode வந்து கண்டினியூஸாக ஒரு ஜூஸை சக் பண்ணிக்கிட்டே இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளான்ட் வந்து என்ன ஆகும், ஸ்டண்டட் க்ரோத் ஆகும். அதாவது வளர்ச்சி ரொம்ப குன்றிடும். வளர்ச்சி குன்றும் போது சைடு டில்லர்ஸ் அடிக்காது, சரியாக அடிக்காது. அதாவது சிம்பு சரியாக அடிக்காது. சிம்பு அதாவது நர்சரி ஸ்டேஜ்லேயோ இல்லை வந்து பிளான்ட்டு இந்த மாதிரி வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருக்கும்போது இந்த மாதிரி சிம்பு அடிக்கிறதுல நிறைய அதுக்கு பிரச்சனை வரும். சிம்பு அடிக்கிற எண்ணிக்கை கம்மியாகும். தட்டைக்கு அதிக தடிமன் கிடைக்காது. ரொம்ப ஒல்லியான தட்டையாக இருக்கும். அது வேகமாக ஒடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால இன்னொரு ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, முக்கியமாக எந்த வளம் வந்து பிளான்ட்டு கிடைக்காம போகும்னா கால்சியமும் போரானும் கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னா இது ரெண்டும் வந்து ஒரு இம்மொபைல் நியூட்ரியன்ட்டு. ஸோ அதனால பிளான்ட்டோட டிப்பு வரையும் இந்த கால்சியமும் போரானும் போய் சேராது. அதனால நீங்கள் என்ன சிம்டம்ஸ் பார்க்கலாம்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த பிளான்ட்டோட பாருங்க. இந்த பிளான்ட்ல உதாரணத்துக்கு இந்த லீவ்ஸு எப்படி ரொம்ப ஒல்லியா இருக்குன்னு பாருங்க. இந்த செடியோட இலை வந்து இந்த மாதிரி ரொம்ப சுருங்கிரும். இந்த மாதிரி இலையோட சைஸ் சின்னதாகிறது மட்டும் இல்லாம இதோட இன்டர்னோட லென்த்து, அதாவது இந்த கணுக்களோட இடைவெளி வந்து கம்மியாயிரும். இந்த கணுக்களோட இடைவெளி கம்மியாச்சுனாலே நமக்கு வந்து அடுத்து இந்த தட்டையோட பருமன் சரியா வராது. தென் என்ன ஆகும்னா சரங்களும் ரொம்ப வாலிப்பாக போடாது, சரம் சரமும் ரொம்ப சுருங்க ஆரம்பிச்சிடும். மகசூல் இழப்புன்னு சொல்லும்போது இது ஏதோ அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இந்த மாதிரி மகசூல் இழப்பு ஏற்படுத்தாது. இது தோராயமாக ஐம்பது சதவீதத்துலேருந்து எழுபது சதவீதம் மகசூல் இழப்பு ஏற்படுத்தும். இதனால நமக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். நெமட்டோட்ஸை கட்டுப்படுத்துகிற முறைகளை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட இதில் முறுக்கின்னு சொல்லக்கூடிய கல்யாண முருங்கை இந்த இதில் எங்கே இருந்தாலும் nematode அதிகமாக பாதிச்சிருக்க ஃபீல்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் களையணும். ரெண்டாவது வாழை, இதையும் களையணும். இதெல்லாம் வந்து nematode அதிகமாக பல்கி பெறுகிறதுக்கு பெரிய ஒரு மூலாதாரமாக இருக்குது. ரெண்டாவது விஷயங்கள் வந்து நம்ம எடுத்தோனையும் கெமிக்கல் மேனேஜ்மெண்ட் போய் தான் இதை கண்ட்ரோல் செய்யணும்னு கிடையாது. ஸோ பிளான்ட்டுக்கு நார்மலாகவே ஒரு டாலரன்ஸை நம்ம கொடுக்கணும். அதாவது அதை தாங்கி வளரக்கூடிய திறனை அதிகப்படுத்தினாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக பிளான்ட் அதை nematode இருந்தாலும் அதை விஸ்டாண்ட் பண்ணி வளரும். உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கால்சியம் போரான் இந்த கண்டென்ட் நம்ம அதிகமாக கொடுக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் ரிலீஸ் கால்சியம், அதாவது ரிலீஸ் கால்சியம் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் ஒரு ட்ரம்முக்கு கொடுக்கணும். அது கூட சேர்த்து ஜீல் போர் எனப்படக்கூடிய போரான் இருபது பர்சன்ட்டை நீங்கள் ஒரு நூறு கிராம் கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது இந்த கால்சியம் இன்டியூஸ்டு போரான் டெஃபிஷியன்சி க கம்மியாகும். நெமட்டோடால இழந்த சத்துக்களை பிளான்ட்டுக்கு வந்து இந்த கால்சியமும் போரானும் அதிகமாக எடுத்து கொடுக்கும். இன்னொரு ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா சிலிக்கா சிலிக்கா அதிகமாக உபயோகிக்கும் போது நமக்கு வந்து இந்த nematode ப்ராப்ளம் கம்மியாகுது. உதாரணத்துக்கு நீங்கள் சிலிக்கோ பூஸ்ட் ஒரு ட்ரம்முக்கு இரநூத்தம்பது கிராம் கலக்கி ஒழிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். எட்டு டு ஒரு ஒரு தூருக்கு எட்டு லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் வரையும் கொடுக்கலாம். மே மேற்கொண்டு நீங்கள் ஒரு சிலிக்காவோட கம்பைண்டாக இருக்கக்கூடிய சிலிக்கா டை ஆக்சைடு டயட்டோன் அப்படிங்கிற ஃபெர்டிலைசர்ஸ்லாம் நீங்கள் ஒரு பிளான்ட்டுக்கு ஐம்பது கிராம் வீதம் கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களோட ஸ்ப்ரே சொல்யூஷனில் கேல்மினோ, பயோ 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 கால்சியம் இந்த மாதிரி விஷயங்களையும் அதிகமாக சேர்த்து கொடுக்கும்போது இந்த நெமட்டோடால வர ப்ராப்ளங்கள் கம்மியாகும். மேற்கொண்டு கால்சிபான் அப்படிங்கிறக்கூடிய சஸ்பென்ஷன் ஃபெர்டிலைசர் இந்த மாதிரி கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய சாதனங்களை நீங்கள் உபயோகிக்கும் போது உங்கள் பிளான்ட்டுக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் மாறி வரும். அடுத்து கெமிக்கல் மேனேஜ்மெண்ட். கெமிக்கல் மேனேஜ்மெண்ட் வரும்போது உதாரணமாக நம்ம காமனாக யூஸ் பண்ணுற ஃப்ளூ பைரம், ரெக்கலமல் ஆக்டிவ் இந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது அதிகமாக யூஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய ஆய்வறிக்கைகளில் சொல்லப்படுற விஷயங்கள் என்ன, நம்மளுக்கு கிரவுண்ட் வாட்டர் கண்டாமினேஷன் ஆகுது, நம்ம அதிகமாக இருக்க நமக்கு அதிகமாக சாயில் இருக்க பெனிஃபிஷியல் மைக்ரோ ஆர்கனிசம் இதெல்லாம் சாகுது. இதை வந்து மாற்றணும்னா இந்த மாதிரி கெமிக்கல் இல்லாமல் ஒரு பொட்டானிக்கல் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது ஒரு இயற்கை சார்ந்து போகக்கூடிய விஷயங்கள் இருக்கும்போது ரைசோக்ளின், இந்த மாதிரி ரைசோக்ளின் யூஸ் பண்ணும்போது உங்கள் செடியில் nematode ப்ராப்ளம் கம்மியாகும். நம்ம இந்த வீடியோவில் nematode அப்படின்னா என்ன, nematode வந்தால் நம்ம என்னென்ன கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை நம்ம மேற்கொள்ளணும் இப்படிங்கிறதான் பார்த்தோம். இந்த மாதிரி உங்கள் ஃபீல்ட்லையும் nematode ப்ராப்ளம் இருக்கா, அதை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கீங்களா, நாங்கள் ஃபீல்டு கன்சல்ட் பண்ணுறோம். கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. நாங்கள் வந்து ஃபீல்டு விசிட் பண்ணி கொடுத்து அந்த nematode பிரச்சனை தீர்க்கிறோம். Thank you.